எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமியின் சுதந்திர தின வாழ்த்துக்கள். இன்று ஒரு சிந்தனை என்கின்ற இந்த யூடியூப் சேனலின் வழியே இறையருளால் நாம் தினந்தோறும் சந்தித்துக் கொள்வதும் ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமியின் வழியே ஜோதிடத்தை சிந்தித்துக் கொள்வதும் மற்றற்ற மகிழ்ச்சியை தருகிறது. மேலும் இந்த சுபஹோரையில் ஜோதிட விதிகளை என்னுடைய இதயத்திலே கல்வெட்டாக பதித்து வைத்த என்னுடைய குருநாதர் உயர்திரு கரூர் நாகராஜ பிரியன் ஐயா அவர்களையும், பாரம்பரிய ஜோதிட பாடல்களை என்னுடைய இதயத்திலே நடவு செய்து வருகிற என்னுடைய குருநாதர் உயர்திரு கொடிக்கம்பம் ஜோதிடர் எஸ்பி சோமசுந்தரம் ஐயா அவர்களையும் அவர்களின் குரு அருணாச்சலம் ஐயா அவர்களையும் வணங்கி ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமியில் பயில்கிற பயிலப் போகிற மாணவர்கள் பதினாறு விதமான செல்வங்களும் வாக்கு பலிதமும் பெற வேண்டி நான் என்றும் வணங்கும் கந்த பெருமானை வணங்கி tamil கூறும் ஜோதிட நல் உலகத்திற்கு இன்றைய ஜோதிட பதிவை சமர்ப்பணம் செய்வதில் இதயத்திலிருந்து மகிழ்ச்சி எய்துகிறது ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமி. இப்போ எல்லாருடைய மனதிலும் ஒரு கேள்வி எழுந்து கொண்டே இருக்கும். இறுதி காலங்களில் ஒரு அறுபது வயசுக்கு மேலே அறுபது வயசுக்கு மேலே நம்ம வாழ்கிற ஒவ்வொரு நாளுமே ஆண்டவன் நமக்கு தர போனஸ் தான். ஏன்னு கேட்டிங்கன்னா, இன்றைய உணவு பழக்க வழக்கங்கள், மனோநிலைகளுடைய மாறுபட்ட வண்ணங்கள், தனி குடித்தனங்கள், பிள்ளை குழந்தைகளை தனியாக வெளிநாடுகளில் பச்சை அட்டை மஞ்சள் அட்டை வாங்க நம்ம அனுப்பிச்சிடுறோம். முதியோர் காப்பகத்தில் குளிர்சாதன வசதியுடன் அறுசுவை உணவுடன் நாம் வாழ்ந்தாலும் கூட இதயத்தில் சுவையான உணர்வுகளும் மனதில் மகிழ்ச்சியான எண்ணங்களும் வண்ணங்களும் நமக்கு கிடைப்பதே இல்லை. குளிர்சாதன கருவி அறையை குளிர்விக்குமே ஒழிய ஒருபொழுதும் இதயத்தை குளிர்விக்காது. இதயத்தை குளிர்விக்கிற தருணங்கள் எது என்றால் மனைவி, மக்கள், குடும்பம், வேலை செய்கிற சொந்த பந்தங்கள், இவர்கள்தான் நமக்கு மகிழ்ச்சியை தருவார்கள். அந்த விதத்திலே நாம் புண்ணியம் செய்திருந்தால், நமது ஜாதக கட்டம் நமக்கு சாதகமாக இருந்தால் இவையெல்லாம் அமையும். சில பேர் தொழிலில் ரொம்பவும் ஆர்வமாக இருப்பாங்க. சனி செவ்வாய் பத்தாம் இடத்துல தொடர்பு வந்துருச்சுன்னா அல்லது லக்னத்தோட தொடர்பு வந்ததுன்னா இந்த சனி பகவான் செவ்வாய் பகவான் இருவரில் ஒருவர் பத்தாம் அதிபதியாக வந்து லக்னத்தோடு தொடர்பு வந்தாலும் அல்லது பத்தாம் இடத்தை பார்த்தாலும் அவர்கள் தொழிலில் அவ்வளவு ஒரு ஆர்வமாக இருப்பாங்க. இறுதி மூச்சு வரைக்கும் அங்கேயே இருந்துடலாம், என்னுடைய இறுதி மூச்சு கூட அங்கே தான் போகணும்ப்பா அப்படிம்பாங்க. சில நேரங்களில் நமக்கு அது மாதிரி சொல்கிறது கஷ்டமாக இருந்தாலும் கூட நாம் எப்படி எடுத்துக்கணும்னு கேட்டிங்கன்னா, கடைசி மூச்சு வரைக்கும் நான் வேலை செஞ்சுக்கிட்டே போயிடணும், யாருக்கு எந்த விதமான கஷ்டமும் தரக்கூடாது, என்னுடைய ஒன்றுக்கு ரெண்டுக்கு மழை ஜலத்தை இன்னொருத்தர் வாரி போடக்கூடாது, படுத்த படுக்கையாக இருக்கக்கூடாது அப்படின்லாம் நிறையா பேர் பிரார்த்தனை பண்ணுறோம். ஏன்னா அது உண்மை. அதுக்கு தவம் செய்திருக்க வேண்டும், வரம் வாங்கியிருக்க வேண்டும், பலகாலம் ஞானியர்களுடைய மகான்களுடைய தரிசனத்தை பெற்றிருக்க வேண்டும். இது எல்லாத்துக்கும் அமையுமானா நமக்கு அமையாது. அதுக்கு ஒரு ஜாதகம். இந்த ஜாதகர் ஆனா பெண்ணாங்கிறத பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். இவர் எந்த இடத்துல தன்னுடைய இறுதி காலத்தில் எழுதினார் அப்படிங்கிறது விரிவாக பாடத்திட்டத்தில் இருக்குது. ஒரு பாடல் மாத்திரமல்ல, மூன்று பாடல்கள் பொருந்தி வருது, பதிமூணு விதிகள் பொருந்தி வருது. நேரம் கருதி காலம் கருதி சில விதிகளையும் ஒரே ஒரு பாடலை மட்டும் சொல்கிறோம். பணி செய்யும் இடத்தில் நிறைவாக இவர் அப்படியே பணி செஞ்சுட்டு இருந்திருக்கிறாரு. அப்படியே அந்த இடத்திலேயே உட்கார்ந்திருந்த இடத்திலேயே தன்னுடைய இறுதி மூச்சை இறைவன் திருவடிகளில் கலந்து விட்டார். இவர்னால யாருக்கும் எந்த பாதிப்பும் இல்லை. வாழ்கிற வரைக்கும் எல்லாரிடத்துலையும் நல்ல பேர், ஒரு இடத்துல கூட கெட்ட பேர் கிடையாது. அப்போது நாம் வாழறப்போ எத்தனை பேர்த்த சிரிக்க வச்சோம், இறந்து போகிறப்ப எத்தனை பேர்த்த அழ வச்சோம். அப்படி தான் நம்மளுடைய வாழ்க்கை. பிறந்தப்ப எல்லாரும் சிரிப்பாங்க, இறந்தப்ப எல்லாரும் அழுவாங்க. அது உலக நியதி. பிறந்தப்போ நாம் அழுவோம், மற்றவங்க சிரிப்பாங்க. இறந்தப்போ நாம் சிரிச்சுக்கிட்டே இறைவனை அடையணும், மற்றவங்களை அழ வைக்கணும். இப்படி தான் வாழ்க்கை. அழுது கொண்டு பிறக்கிற நாம் சிரித்து கொண்டு இறைவன் திருவடிகளை அடைய வேண்டும். அது ஒரு நாளில் நடக்கிற காரியம் இல்லைங்க. அது ரொம்ப கஷ்டமான காரியம். மனசும் உடம்பு சுத்தமாக இருக்கணும், பந்தம் இல்லாமல் இருக்கணும், தொந்தம் இல்லாமல் இருக்கணும், சத்தம் இல்லாமல் இருக்கணும், அடக்கமாகிற வரைக்கும் அடக்கமாகவே இருக்கணும். அப்போது எது கொடுத்தாலும் இறைவன் கொடுத்த பிச்சை அப்படின்னு நம்ம நினச்சிக்கணும். ஏனென்றால் அறிவை அறிவால் அறியும் அறிவு அவன் அறிவு. கொடுத்ததெல்லாம் அவன் கொடுத்தான், நம்ம ஒன்றும் கிடையாது. இருப்பது இங்கேயே இருக்கிறது. எது இங்கேயே இருக்கிறதோ அது நிலையாக இருக்கிறது. கும்ப ஜாதகர் பிறந்த தேதி பன்னிரெண்டு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் பிறந்திருக்காங்க. கும்பலக்கணம் ஏழு இருபது ஏஎம், ஈரோடு மாவட்டம். கும்பலக்கணம் ரிஷபத்தில் சனி மாந்தி, சுக்கிரன் மிதுனத்தில், சூரியன் புதன் கேது கடகத்தில், செவ்வாய் சிம்மத்தில், சந்திரன் கன்னியில், குரு பகவான் தனுசுல, ராகு மகரத்தில். நவாம்ச கட்டம் மகர லக்னம், லக்னத்தில் சுக்கிரன் ராகு மாந்தி, இரண்டில் சூரியன், மீனத்தில் சந்திரன், செவ்வாய் குரு ரிஷபத்தில், கடகத்தில் கேது, சனி சிம்மத்தில், புதன் கன்னியில். சூரிய தசை ஒரு வருஷம் அஞ்சு மாதம் இருக்கிறப்ப பிறந்திருக்காங்க. சுக்லபக்ஷ சதுர்த்தி, திதி சூன்யம் கும்பமும் ரிஷபமாக வருகிறது. நவாம்சத்தில் சனி பகவான் செவ்வாய் பகவான் அந்த வீட்டை கவனிச்சுக்குங்க. இந்த ஜாதகத்தை எடுக்கிறோம். எடுத்தோடனே லக்னாதிபதி நாலில் அமர்கிறார். லக்னாதிபதி ரிஷபத்தில் திதி சூனிய வீட்டில் சனி பகவான் அமர்கிறார். சுக்கிரன் ஐந்தில் அமர்கிறார். குரு பகவான் ரெண்டு பதினொன்று கூடிய குரு பகவான் வக்ரமாகி கேது சாரம் பெறுகிறார். அப்போது அந்த கேது வந்து சூரியனுடையும் புதனுடையும் சம்பந்தப்படுறதுனால இவர் அரசு துறையில் இருக்கார், வண்டி வாகனங்களில் பணிபுரிந்திருக்கிறார். அதுக்கு பின்னாடி வேற கதை. சுக்கிரனும் சூரியனும் சமச சுக்கிரனும் குருவும் சமசப்தமாக இருந்து இருவரில் ஒருவர் வக்ரமாகறாங்க. இந்த குரு ரெண்டு பதினொன்றுக்குரியவர் நாலு ஒன்பதுக்குரிய சுக்கிரனும் தொடர்பு கொள்கிறாங்க. அப்போ இவர் குரு தசையில் சுக்கிர புத்தியில் இறுதி காலத்தை பணி செய்கிற இடத்தில் அம்மா எய்துகிறார். அவர் எந்த துறை எப்படி இருந்தாருங்கிறது பாடத்திட்டத்தில் இருக்குது. எல்லாத்துக்கும் இப்படி நடக்குமா? எல்லாத்துக்கும் இப்போ இவர் பிறந்த நேரத்தில் எத்தனையோ கோடி பேர் பிறந்திருப்பாங்க. எல்லாத்துக்கும் இப்படி நடக்குமா? நடக்காது, நடக்கக்கூடாது, நடக்க முடியாது என்பதற்கு பல ஜாதக பாடல்கள் இருக்கிறது. நடக்கும் என்பதற்கு பல ஜாதக பாடல்கள் இருக்கிறது. விதிக்கு வகை வகையாக பாடல்களும் தொகை தொகையாக விதி விதி விலக்குகளும் இருக்கிறது. விதியும் உண்டு, விதி விலக்கும் உண்டு. எனவே ஒரு பாடலை அப்படியே எடுத்து பார்த்து நம்ம ஜாதகத்துக்கு இது ஒத்து வருமான்னு பார்க்கக்கூடாது. இந்த ஜாதகத்தில் லக்னாதிபதி சனி பகவான் நேராக பத்தாம் இடத்தை பார்க்குறாரு, பத்தாம் அதிபதி செவ்வாயும் பார்க்குறாரு. அப்போது வேலை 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 தொடர்ச்சியாக வேலை செய்கிற மனப்பாங்கு இவர்கிட்ட இருந்துக்கிட்டே இருக்கும். லக்னா ராசிக்கும் பாருங்க, பத்தாம் அதிபதி புதன் பதினொன்றில் இருக்கிறாரு, பன்னிரெண்டாம் அதிபதியோட கேதுவோட இருக்கிறாரு. ராசிக்கு ஒன்பதுல சனி பகவான் இருக்கிறார், ஒர்க்கஹாலிக் பர்சன். மங்களேஸ்வரியம் எட்டாவது ஸ்லோகம், இருபத்தஞ்சாவது நெறியான படலம் எட்டாவது ஸ்லோகம், இருபத்தி ரெண்டாவது இருபத்தி எட்டாவது பாடல், இருபத்தஞ்சாவது நெறியான படலம் எட்டாவது ஸ்லோகம் இருபத்தி எட்டாவது பாடல். கர்மத்தில் பகலவன்தான் காசினி மகவும் நீர்க்கில். பத்தாம் இடத்துல யார் இருக்கணுங்க? கர்மத்தில் பகலவன்தான். கர்மத்தில் சூரிய பகவான் இருக்கணும். காசினி மகவும் நீர்கீழ், நீர்கீழ்னா அந்த பத்தாம் இடத்துக்கு எதிர்த்தாப்புல எதிர்கீழ் நாலாம் இடத்தோட செவ்வாய் தொடர்பு பெறணும். உறுதியாக இருந்தபோது உலகத்தில் உதித்த பாலன் பெருமை செய்யர் வாகனத்தில் பலமுடனே ஏறி.
வீழ்க வருவது நிறையானந்தான் வல்லமையுடன் கூறே. இதை நம்ம எப்படி எடுத்துக்கலாம்னா, குதிரையில் போகிறப்போ அல்லது வண்டி வாகனங்களில் பயணிக்கிறப்போ வேலை செய்கிற இடத்துல எப்படி வேணாலும் நம்ம எடுத்துக்கலாம். துர்மரணமாக இருப்பதற்கு வாய்ப்பில்லை. ஏனென்றால் குருவும் சுக்கிரனும் இரு சுபர்கள் ஒன்று ஒன்று பார்த்துக்கிறாங்க. இதில் மிக முக்கியமான குறிப்பு, பத்தாம் அதிபதியை குரு பகவான் ஒன்பதாம் பார்வையாக பார்க்கிறார். அப்போ பத்தாம் அதிபதி கர்மக்காரகனை பலம் பெற்ற சுபம் சக்தி வாய்ந்த குரு பகவான் பார்க்கிற பொழுது அவங்களுடைய இறுதிக்காலம் மென்மையாக இருக்கும், தன்மையாக இருக்கும். ஒரு செடியிலிருந்து ஒரு மலர் உதிர்கிற போல உதிர்ந்துருவாங்க. இப்போ பத்தாம் இடத்துல சூரியன் சம்பந்தப்படணும், நாலாம் இடத்தில் செவ்வாய் சம்பந்தப்படணும். செவ்வாய் நவாம்சத்தில் ரிஷபத்தில் இருக்காங்க. ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமி மாணவர்கள் கவனிக்க வேண்டும். சூரியனும் சனி பகவானும் எப்படி இருக்காங்கன்னு பாருங்க. இந்த சனி பகவான் நாலாம் இடத்திலிருந்து சூரிய பகவானை பார்க்கிறார். சனி பகவான் பத்தாம் இடத்தை பார்க்கிறார். சனி நாளில் நாலாம் இடத்துல இருக்காங்க. செவ்வாய் சாரம் பெற்றிருப்பதை ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமி மாணவர்கள் கவனிக்க வேண்டும். அப்ப லக்னத்துக்கு நாளில் இருக்கிற சனி பகவான் செவ்வாய் சாரம் பெற்று பத்தாம் இடத்தையும் பார்க்கிறாரு, செவ்வாய் பத்தாம் இடத்தையும் பார்க்கிறார் நாலாம் பார்வையாக. அப்போ இந்த சனி பகவான் மூணாம் பார்வையாக சூரியனையும் பார்க்கிறார், ஏழாம் பார்வையாக பத்தாம் இடத்தையும் பார்க்கிறார். வாங்கியிருக்கிற சாரம் செவ்வாய் சாரம். பத்தாம் அதிபதி செவ்வாய் சூரியனுடைய வீட்டில் இருக்கிறார். இவர் வந்து குரு தசையில சுக்கிர புத்தியில தன்னுடைய இறுதி காலத்தை அடைந்தார். அப்போ இறுதி காலத்தை அடைவதற்கு பாடல்கள் இருக்கிறது. குருவும் சுக்கிரனும் மார்க்கத்தை தருவதற்கு பலம் பெற்று விட்டார்களானால் மார்க்கத்தை அள்ளி தருவதில் முன்னே நிற்பதில் வல்லவர்கள் குருவும் சுக்கிரனும் என்று சந்திரகாவியம் சொல்கிறது. எனவே மாரகத்தை சொல்வதில் எங்களுக்கு மகிழ்ச்சி இல்லை. மாரகத்தை க கணிதம் செய்து இது இந்த திசையில் இந்த புத்தியில இந்த விண் மண்ணுலகை விட்டு விண்ணுலக செல்வார்கள் என்று சொல்வதில் எங்களுக்கு விருப்பமில்லை. ஆனால் அந்த காலகட்டத்தை ஒரு கோடிட்டு காட்டுவதற்கு எங்களுக்கு ஒரு சின்ன கடமை இருக்கிறது. அந்த காலகட்டத்தில் செய்ய வேண்டிய கடமைகள் இல்லை வேறு ஏதாவது விஷயங்கள் இருந்தால் கவனமாக செஞ்சுக்குங்க, வழிபாடுகள் பண்ணிக்கங்க அப்படின்னு சொல்லுவதற்கு ஒரு குறிப்பு தரலாம். உறுதியாக அறுதியிட்டு சொல்வதற்கு எங்களுக்கு விருப்பமில்லை. ஏனென்றால் நமது இறுதி நிமிடத்தை தீர்மானிப்பது இறைவன் மாத்திரமே. இறுதி நிமிடத்தை தீர்மானிப்பது இறைவன் மாத்திரமே. மீண்டும் படிக்கிறோம் பாருங்க, அந்த பாடல் எப்படி பொருந்தி வருது பாருங்க. நாளில் நிற்கிற சனி பகவான் செவ்வாய் சாரம் பெற்று பத்தை பார்க்கிறார். பத்தாம் இடத்தோட சூரியன் சம்பந்தப்படணும். இந்த சனி பகவான் சூரியனையும் பார்க்கிறார், நேராக பத்தாம் இடத்தையும் பார்க்கிறார். லக்னத்தில் சனி பகவான் இருப்பது சூரியனுடைய வீட்டில். ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமி மாணவர்கள் கவனிக்க வேண்டும். கருமத்தில் பகலவன்தான் காசினி மகவும் நேர்கீழ் உறுதியாய் இருந்தபோது உலகத்தில் உதித்த பாலன் பெருமை சேர் வாகனத்தில் பலமுடனே ஏறி வீழ்க வருவது நிறையானந்தானே வல்லமையுடன் கூறே அப்படின்னு பாடல். அப்போ ஒரு ஜாதகத்தில் சூரியன் பத்தாம் இடத்திலிருந்து நாலாம் இடத்தில் செவ்வாய் பகவான் சம்பந்தப்பட்ட ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துக்குவாங்க. இருவர் இப்போ இதுக்கு ஒரு விதி விலக்கு வேணுமா? எல்லாரும் இப்படி இருந்தால் வந்துடுவாங்களா? கிடையவே கிடையாது. இருவரில் ஒருவர் மாரகாதிபதியாகவோ பாதகாதிபதியாகவோ அல்லது கர்மாதிபதியாகவோ வந்தால் அவர்களுடைய திசாபுத்தியும் நடைமுறைக்கு வந்து இருவரில் ஒருவர் மாரகாதிபதி, பாதகாதிபதி, கர்மாதிபதியாக வந்து இருவரில் ஒருவர் திசை சம்பந்தப்பட்டவர், திசை வந்து நின்றவர், சேர்ந்தவர், பார்த்தவர், ஆதிபத்தியம், இது மாதிரி திசைகள் வந்து கோச்சாரமும் கை கொடுத்து விட்டால் சுருதிகள் என்ன சொல்லியுள்ளதோ அது நடந்தே தீரும் என்கின்ற என்னுடைய குருநாதர் வாக்குக்கு மேலும் இது ஒரு மணிமகுடமாக இருக்கிறது. ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமி நான்கு தூண்களில் நிறுவப்பட்டிருக்கிறது. ஒன்று விதி, சுருதி, விதி விளக்கம், சுருதி விளக்கம். உதாரண ஜாதகங்களுடன் ஆதார சுருதிகளுடன் நாங்கள் பயணிக்கிறோம். பலர் நடக்காத பாதையில் எங்கள் குருநாதர்களுடைய அருளாலும் நவகிரக அருளாலும் குகன் அருளாலும். எனவே சுருதிகள் சொல்லியுள்ளபடி ஜாதக கட்டங்கள் அமைந்தால் நாம தெளிவாக சொல்லலாம், வல்லமையுடன் கூறேங்கிறாங்க. அப்போ இந்த சுருதிகளை பிரித்து அர்த்த புரிஞ்சுக்கிறதுக்கு எனக்கு இரு குருமார்கள் வாய்த்தது குகனருளே என்று சொல்லி இன்றைய பதிவை ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமி மாணவர்களுடைய கரங்களிலும் என்னுடைய குருமார்கள் திருவடிகளிலும் சமர்ப்பணம் செய்கிறேன். எனக்கு பின்னாடி அவர்கள் இந்த விஷயத்தை அற்புதமாக எடுத்துச் செல்வார்கள் என்று சொல்லி எல்லோருக்கும் சுதந்திர தின வாழ்த்துக்களை கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி.